அரியன் அறியாது மிக ஆதிய தன்யமூர்த்தி
அரியோ அறியாத ஆதியே திவ்ய புத்தி
அரிதனை உதிர்த்து போற்றும் காலகண்டனே தேவா.
தேவா.
சிலையனர் உருவாய் வந்து சிறுவனுக்காக அன்று,
சிலை உருவாக வந்த சிறுவனுக்காக அட்டி
சிலையனர் உருவாய் வந்து சிறுவனுக்காக அன்று
அன்றே
சிவ தரிசனம் தந்த தேவா உந்த தாலியை நான் பணிந்தி.
நாட்பணிந்தி
பரமேசா மகதேவ சிவமே,
மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவ சிவமே, பணிமதிக்கே புலி சடகே, பணிமதிக்கே புலி சடகே சடை சூழும்
மகதேவனே ஓம் சிவமே. பனிமதியே குளித்தடகி பனிமதியே குளித்தடகி தடச்சூடும் மகதேவனே ஓம் சிவமே.
சகல லோக ரட்சகா சம்போசி புரந்தரா
சகலலோக ரட்சகா பதகிரி முரந்தகா
சுப சௌக்கியகாசி சுடரே சுட தொடரே சுடரே சுட தொடரே மனுமேதோ
மகதேவனே ஓம் சிவமே.
கரிவுரி போட்டவா காலன் விஷமூண்டவா,
கரிவுரி கரிகுரி போட்டவா காழல் விஷமுள்ளவா.
கரிவுரி காரி உரி போட்டவா காலன் விஷமூண்டவா, காலன் மணி மூடி காலால் உதைத்தவா,
காழல் மணி மூடியை காலால் உதைத்தவா.
ஹரிகோபகோத்தனாய் அறிவுரி மோலித்தவா,
அரிக்குமாயனும் கலா அடிமுடி ஒளித்தவா.
அச்சாத்தனே பூமியே ஆதி அந்த மாத்தவா
ஆதி அதமற்றவா.
அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன் கடைக்கு மோட்சம் சுகமர விடுத்தேன்.
அரிதாகிய மாறிட நிற உடல் எடுத்தீர், நடக்கும் மோட்சமும் சுகம் பெற விடுத்தீர்.
அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன் கடைக்கு மோட்சம் சுகமர விடுத்தேன். துறந்த மகதர் சோதிக்க விடுத்தேன். பிரபஞ்ச கவி திசைக்கிடப்பது
சுடரே
மாமரையே முறையே மாமதையே மழுவேனு.
மகதேவனே ஓம் சிவமே சிவமே.
ஓம் நம சிவாய நமகி. ஓம் நம சிவாய நமகி. ஓம் நம சிவாய நமகி.
வாலி,
யாரது?
நீ யாரை கோரி கிடந்தோம் இருந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த ஆண்டவன் உன் கண் முன்னே ஜோதி வடிவாக காட்சி தருகின்றேன். இருவிழையும் திறந்தவார்.
என்ன? நான் வணக்கும் ஆண்டவன் அந்த முக்கண் படைத்த பரமநாயகன் கண்ணிலே தோன்றிருப்பது.
ஆமாம், உண்மைதான் வாலி, தாராளமாக.
கண்விழித்து பார்க்கலாம் அல்லவா? ஆஹா, முக்கண்ணா, பரமேசா, திருநீல கங்கா, கங்காதரா, கருணை கடலை கருங்குருவுக்கும் உபதேசம் அளித்த கண்ணினி, நீங்கள் தான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் இறைவா, நீங்கள் தான் என்னை ஆட்கொள்ள வேண்டும்.
வாலி, காற்றென்றும் மழை என்றும் வெயில் என்றும் படை என்றும் வாராமல் என்னையே கோரி கிடந்தமும் இருக்க காரணம் என்ன?
ஆண்டவா, உன்னையே குலத்தை கடித ஒரு காலம் எனக்கென்று ஒரு வரம் தேவைப்படுகிறது.
வரமா? யாது வர வேண்டும் கேள், தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
ஆண்டவா, நான் என்ன வரம் கேட்டாலும் இல்லையனாத மனமகிழ்ந்து தருவீர் அல்லவா?
கண்டிப்பாக
தடையில்லாமல் தாராளமாக கேட்கலாம் அல்லவா?
கேட்கலாம்.
ஆண்டவா, ஆதியா யாரு ஐயனே நீலகண்டா,
ஆதிக யானே அஞ்சரே நீலகண்டா.
ஆதியா யாரு ஐயனே நீலகண்டா, ஜோதியா எந்தன் முன்னே தொடர் ஒளியாய் காட்சி தந்த சுத்த சைவ ரூபா,
ரூபா
வாதியா என்னிடத்தில், வாதியா என்னிடத்தில் சமருக்கு வருவார்கள் வனத்தில் பாதி பாதியா இறைவன் தடையே பரமணியருள் செய்வாய்.
அருள் செய்வாய் பரமமூர்த்தி.
ஆண்டவா, நான் கேட்கக்கூடிய வரம் யார் ஒருவன் என் எதிரே நின்று என்னோடு சமர் செய்கின்றானே, அவன் பலத்திலே பாதி பலம் பிரதிபலம் என்னை வந்து அறிய வரும். இதுதான் நான் கேட்கக்கூடிய வரம் ஆண்டவா.
வாலி, நீ கேட்டபடியே கேட்ட வரத்தை அப்படியே தந்தேன், பெற்றுக்கொள்.
தங்கனானி அது இறைவா தன்யனானி கேட்ட வரத்தினை இல்லை என உணவு கொடுத்து விட்டேன். என்னை விட பாக்கியத்தாலே இந்த உலகத்திலே யாருமே இருக்க முடியாது. ஆகினால் இப்பொழுதே புறப்படுகிறேன் எனது நாடு கிஷ்கிந்தை.
வாலி, ஆனால் ஒன்று
இல்ல இல்ல வராது
ஆனால் என்றால் அளவு கடந்த சந்தேகம் அல்லவா பிறக்கின்றது.
என்ன தெரியுமா?
என்ன ஒரு நாள்
என்றாவது ஒரு நாள் என் பக்தி நிலைமை மறந்து
வராது வராது, போடு போடு.
மறந்து
பிரதான கமலம் என்று சொல்லக்கூடிய மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டால் அன்றே
ஐயோ இறைவா,
ஆ
இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை?
தெரியல,
சதா காலமும் அல்லு பகலும் 60 நாழிகையும் சிவசிவா என்று உன்னையே துதிக்கக்கூடிய தவ்வாலி உன் பக்தி நிலையை மறந்து பிரதான கமலமணி தொடக்கூடிய மாற்றான் மனைவின் மீது நான் ஆசைப்பட்டார் அன்றே எனக்கு மரணம் என்றல்லவா உரைப்பது.
வராது வராது, போடு. ஒன்னும் இல்ல அல்ல.
நானாவது உங்களை மறப்பதாவது பிரதான கமலத்தில் ஈடுபடுவதாவது என்னாலும் அந்த தவறை நான் செய்யவே மாற்றி சதாகாலமும் சிவசிவா என்று உன்னைக்கே துதித்து நினைத்தவரே ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார் சுவாமி இந்த வாலி. சுவாமி வந்தியே உன்னிடத்திலே வரங்களை பெற்று விட்டேன். ஆனால் உன்னை ஒரு முறை காண்பதற்காக பல ஆண்டு காலத்தவம் அமர்ந்து மீண்டும் இந்த இமாச்சலம் வந்து உன்னை காண வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டு கால தவம் இருக்கணும். ஆகினால் இதோ ஒரு வட்டப்பாறை தெரிகிறது. இந்த வட்டப்பாறையை சிறிது நேரம் அமர்ந்து உன்னையே தியானித்து பிறகு செல்கிறேன் எனது நாடு கிருஷ்ணனை.
அந்த மாதிரி தேர்வு இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
ஆனா இருந்தாலும் பார்க்கலாமா? என்னடா இது போகும்போது
என்ன என்னடா இது? பஸ் தான் வந்து இப்போ வந்துன்றியா?
என்னது?
தூரா?
ஏய், ஒரு பாலான நிட்டா இருக்குல்ல, அதை எடுத்து ஓரம் போடுறான்.
ஆமா, இதுயா அனாவசியமா தூக்கி போட்டுருவேன்.
ஆமா, போடு போடு. ஓ, என்னாச்சு?
என்னால முடியாது, மாறலாம் வந்து குச்சி நடக்குது.
என்னமா பொருளை வித்து காமிச்சா மகளிப்பா.
இல்லை, என்ன வீரன் ஒன்றும் இல்லை, நீ போய் பாரு.
ஏய், உன்னால் முடியாது.
ஆ
கைலாமலையே தூக்கியவன் இதுக்கு எனக்கு ஏமாத்திரம்.
ம் நீ இது ஏன் மூத்துறோம்? சரி, ஏமாத்துறோம். இது
இதவா
ஆளி அறக்குறான் பாயா. அங்க உக்காடுறான் பாரு, செனாரி போடுறான், செனாரி. கீசி போடுறேன் கீசி போடுறேன்னா என்ன மலையை தூக்கிறேன் மலையை தூக்கிறேன் மலையை தூக்கிறேன்னா நான் கூட மலையை தான் தூக்குவாங்க அப்படின்னு பார்த்தேன். அந்த சாப்பாடுல போடுறாங்களா இலையில வைப்பாங்க பதார்த்தங்க. அந்த கறியை இந்த எல்லை கிட்ட வர வச்சுக்கிறான், அந்த எல்லை கிட்ட வர வச்சுக்கிறான். இவன் மலையை தூக்கல, இலைய தூக்குறான்.
ஏய், அப்பவே அந்த மலையை தூக்கணுமா?
கீழ்ந்து போச்சு. இதை தான் சொல்றான், வந்தலேருந்தே தான் சொல்லிங்கிறான்.
அதை திங்க வைப்பேன்.
இதை தூக்கி அங்கே வைப்பான். சாப்பிட்ட கிளாஸ் இல்லைங்க.
தூரம் இருப்பேன்.
ஜென்மத்தை வச்சுன்னு வந்துடுறான் கூத்தாடுத்து. இந்த ஆளி அறக்க எத்தனையோ பஸ்ஸு போதியத்தில் நான் 3 வருஷமா அந்த ஒரே ட்ரெஸ் தான் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி மாற்ற மாட்டாங்க, ஒரே ட்ரெஸ் தான். 33 கம்பெனி போய் வந்துட்டான் இந்த ஒரு ட்ரெஸ் வச்சுக்கணும். தூங்கினியா இல்லையா? துவைக்கல மாட்டான், ஒரே நாத்தம் தான். ஓகே, கீசி போடுறேன் கீசி போடுறேன்னு ஒன்றும் கீக்கானோம்.
ஏய், தோல் கொடுத்து மலையா தூக்கியவன்.
நான் தான் தோல் கொடுத்தேன் தோல் கொடுத்தேன். இந்த தோல் வலுவே இல்லை போடும். ஜாதி ஒன்று எடுத்துக்கிறான். இந்த மயக்கெல்லாம் கொட்டி கீசிட்டான். ஒரு ஊருக்கு பல்பாயை உடச்சிருவான், ஒயரை அறுத்துருவான், சேரை உடச்சிருவான். இதான் கற்று வச்ச ஒன்று தூக்கான தோலை கொடுத்து தூக்குனாரா?
ஏய்,
தோலை கொடுக்கல.
என் பலம் இருக்கின்றதே பலம்,
ஆ உன் படம்
அதை எடுத்து இங்க வைப்பேன்.
தான் திருப்பி சொல்லிங்கிறான். இதை தூக்கி அங்கே வைப்பேன், இதை தூக்கி இங்கே வைப்பேன்.
ஏய், பக்கத்துல ஆளு இருக்கிறத தூக்கி தூக்கி வைக்கிறதா எப்படியா?
அதாங்க பக்கத்தில் ஸ்வீட்டு வைப்பாங்க, அப்புறம் பதார்த்தம்லாம் வைப்பாங்கல்ல, இதை சாப்பிடுவான். அதை பற்றி இதை வச்சுப்பான், இதை பற்றி இதில் வச்சுப்பான். அதை சொல்லிங்கிறான்.
ஏய், இமயமலையை தூக்கியவன். ஆனால் இந்த வாழை தூக்கும் பொழுது என் பலமெல்லாம்
ஒன்றும் புடுங்க காணும்.
குன்று போகின்றது.
இதான் சொல்லி மஞ்சள் சொல்ல தான் மழை வருது.
என் மனமெல்லாம் குன்று போகின்றது.
வா விடாத வா.
ஆமாம், விடக்கூடாது.
ம்
பார்க்கலாமா?
ஓ நம சிவாய நமகே.
தள்ளு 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 தள்ளு.
என்னை எதிர்த்தவன் யாரு? எப்படி வந்தாய்? கூறு கூறு. என்னை எதிர்த்தவன் யாரு? கொடர கொடுவர் கூடிய வந்தாலும், கொடர கொடுவர் கூடிய வந்தாலும் முத்திரை குலவர் விமலையும். என்னை எதிர்த்தவன் யாரு? எப்படி வந்தாய்? கூறு கூறு. என்னை எதிர்த்தவன் யாரு? ஏய், யாரா நீ?
நானா உன்னை எதிர்த்தவன்
யாரு?
யாரு? அட உன்னை எதிர்த்தவன் நான். அட நீ பாரு.
என்னையா?
உன்னை எதிர்த்தவன் இந்த தென்னலை வேந்தன் தசக்கிவன் ராவணேஸ்வரன்.
ஓ, 10 சிரம் 20 கரம் மெத்த உடல் தாய்க்கு தலைமகன் வீணை குடிபிடித்தோர் வெல்கவசம் பூண்டவன் தக்ராரன் சொல்லக்கூடிய ராகத்தை பாடியவன் வீதிக்குள்ள 108 சிவாலயத்தை வைத்து சிவபூஜையிலே தலை சிறந்தவன் தாய்க்காக பல தொண்டுகளை செய்தவன். அப்புறம் இருக்கும் பொழுது என்னிடத்தில் வந்து என்னோட சமர் செய்யும் நேரத்தில் தட்டி எழுப்பி விட்டாய். எதற்காக என்னை தட்டி எழுப்பினாய்?
எதற்காகவா? உலகத்திலே வீரத்திலே சிறந்தவன் இந்த ராவணன் மட்டும்தான். ஒரு காட்டுல ஒரு ராஜா தான்.
ஆமா,
ஆனா ஒரே காட்டுல ரெண்டு சிங்கம் இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது.
ஒரு வரையில ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருக்கவே கூடாது.
ஒரு கத்தி தான் இருக்கணும். ஒரு கத்தி இந்த
அதே போல் பலத்திலே நீயே சிறந்தவனா நான் சிறந்தனா? பார்க்கலாம்
அமர்ந்திருந்த என்னை தட்டி எழுப்பி விட்டாய். எனக்கு தோல்வி நடத்தி விட்டதை சமர் செய்ய வேண்டும். வாடா, நீ எனது போது போது நில்லடா, போது போது நில்லடா.
பார்க்கலாம்.
உன்னை புத்திர பாக்கிய என்ன போது போது நில்லடா. ஏது நினைக்கிறேன் ஏற்று வந்தாய்? ஏது நினைக்கிறேன் ஏற்று வந்தாய்? தட்டி படுப்புற தலையை தாக்கினார். போது போது போது.
இது லட்டாத்து வாயாச்சம்மா. ஐயோ, ஒரே பழ நாத்து தான் அடிக்குது.
என்ன பழம்?
கேக்குறேன் பாரு, கம்யூனிட்டி ஆமாச்சா? என்ன பையன்?
வாயிலே தான் வைக்குது.
வாருங்கள் தவறுக்கு
நீ போல என்னால முடியல. எத்தனை நேரம் டம்பரா வந்து அத்தனை நேரம் இறங்கி போச்சு.
வடபர்களா
நீ அட வாட்டா சம செய்து
பாடாத்தமத்திடுவோம் மடையா
அட வாட்டா சம செய்து அட ஆண்டு
மடையா மடையா.
வடபர்களா. ஏய், இனிமதற்கொண்டு நீங்கள் இருவரும் உயிரோடு வாழவே கூடாது.
ஐயோ
இதே இடத்தில் உங்களை வெட்டி வீழ்த்த போகிறேன். நீங்கள் சாகப்படுறவர்கள் ஒழித்து போங்கள், ஒழித்து போங்கள், ஒழித்து.
ஐயா ஐயா, இந்த மதுரைக்கு வந்த சோதனை என்ன என்று புரியவில்லையே.
வாலி
எங்களுக்கு வந்த சோதனை என்ன என்று புரியவில்லை.
பலத்திலே சிறந்தவன், வீரத்திலே சிறந்தவன் நீதான், ஒப்புக்கொள்கிறேன்.
சொப்பு கொள்ளு, சொப்பு கொள்ளாத முன்னாடி உன் கூட வந்த படுறாங்க.
என் பலம் இருக்கின்றது, என் பலம் இருக்கின்றது,
கீசிடுவேன். பொடிக்கிறோம் பொடிக்கிறோம் வந்தா ஒன்றுக்கும் போடுங்க. கால இந்த மலையை தூக்கி அதில் வச்சிருவோம்னா, இந்த மலையை தூக்கி இதில் வச்சிருவோம்னா.
ஏய், ஒரு மன்னனுக்கு அறிவில்லை என்றால் அருகாமையில் இருந்து ஆலோசனை உரைக்கக்கூடியவன் யாரு?
மந்திரி மகோதரன்
மந்திரியா இல்ல நீ சரியான கந்திரியா? அதை சொல்லு. யாரா நீ? மந்திரி தானே? மந்திரி தானே?
இனிமேட்டு வேலை செய்யாது.
செய்யவே தேவை. செஞ்சு என்ன பண்ண போற நீ? அடா, அவனோட சேர்ந்து இங்க வரல.
ஏதோ நான் தவறாக வந்துவிட்டேன். நான் எனக்கு ஜென்ம இருந்தாலும் வரமாட்டேன்.
என்னடா எம்ஆர் ராதா தம்பியா இல்ல அவங்க அப்பாவானியா?
பாலையா பாலையா வந்து அவன் தான் அழிவு பாதையை நாடி வந்திருக்கிறான்.
ஆமா,
அவனோடு சேர்ந்து வரல.
என் பலம் இருக்கின்றது.
தெரியாத வந்துட்டேன். கீசிப்பா. என்ன அவன் கூட வந்து என் தாலி அறக்கிறான் அறக்கிறான். அவன் வாங்குதான், நான் வாங்கி கிடக்கிறதா கிட்ட.
ஏய்,
இனிமேட்டு சத்தியமா தெரியாத வந்துட்டு இருக்கிறாங்க.
உங்களை கொல்லும் தருமாகி என் பாதத்தில் விழுந்து மன்றாடி உயிர் பிச்சை கட்டினார். உங்கள் இருவருக்கும் உயிர் பிச்சை அளித்தி
பரவாயில்ல, ஏன் தெரியும் இதை சொல்ல போட்டு போயிடலாம்.
ஏய், இருந்தாலும் என்னிடத்திலே வந்து என் எதிரே நின்று என்னோடு சமர் செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்களவா?
ஆமாங்க.
உங்களுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன்.
நீங்க ஆட்டாத யார் ஆட்டா போறது?
என்னத்த நீங்க நான் ஏன்டா அந்த வேலை செய்கிறேன்?
இல்ல ஆட்ட போறீங்களே, வீரத்தை சொல்றீங்க.
உங்களுடைய வீரத்தை பாராட்டுகிறேன்.
பாராட்டு பாராட்டு.
ஆகையினால் என் மனமகந்தை உங்களுக்கு ஒரு பரிசு தரலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
ம்.
பரிசா
10 நிமிடம் வரேன் பருவதை வாங்கிக்கணும்.
என் பலம் இருக்கின்றது, பலம்
பலம்.
அது எடுத்து அங்க வைப்பா.
பார்த்தேடா அந்த கரத்தை வாரி வாரி கொடுத்த சிவந்த கரம் இது.
அந்த கரமா எனக்கு ஓடிதான் தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு? என்னடா தெரியும் உனக்கு? குட்டிதான்
சில பேருக்கு தெரியாது, எனக்கு தெரியும், வேற ஒண்ணும் இல்லை.
என்ன தெரியும்?
நான் பார்க்காதா
என்ன பார்த்தா சொல்லு.
வந்தாலும் 15 பாட்டில் காட்ட போறது இல்லை. நீ வந்தாலும் பையில இருப்பது யாருக்கு என்ன என்று தெரியும். அந்த ஒருவனுக்கு தான்
நானாடா அந்த வேலை செய்தோண்டே.
போக போக தான் தெரியும்
என்ன தெரியும்?
பையில இருக்குதா இல்லையா.
என்ன இருந்த அவன் என்ன ஓரம் கட்டிக்கிறான்? நீட்டு சரியா நீட்டியே.
ஜாலியா இருக்கும். தொண்டை என்ன வச்சிருக்கீங்க?
என் பலம் இருக்கின்றது, பலம்
ஏய், கரத்தை இங்க சரியா நீட்டாதான் காலையில அங்க நீட்ட முடியும். அதுக்கு முன்ன ஊருக்கு முன்ன வந்து நின்னு கேட்டாக்க எனக்கு 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. 1800 ரூபாய் எந்த கம்மியா கொடுக்குறான் உனக்கு?
உன்ன மாதிரி
அப்புறம் நான் கம்மியா
நீ தான்
நீட்டு கருத்து நீட்டு கருத்து வார்த்தையா உனது தென்னிலங்கை சாம்ராஜ்யமே இப்படி மொட்டை வாளிலே கற்று இப்பொழுது தெரிந்து கொண்டாய் இந்த வாலியின் வீரத்தை பற்றி. பலத்திலே சிறந்தவன் இந்த வாலி ஒருவனை.
உண்மைதான்.
எனக்கு கிடைக்கிற உலகத்தில் யாருமே கிடையாது. ஏய், இருந்தாலும் உங்கள் இருவரை நான் இப்படியே விட்டுவிட்டு செல்ல போவது கிடையாது. எங்கே அழைத்து செல்ல போகிறது தெரியுமா?
எங்க
எனது நாடக வணங்கக்கூடிய கிஷ்கிந்தைக்கு உங்களை அழைத்து செல்ல போகிறேன்.
என்னதா?
போய் வந்த மாதிரி இல்ல போலான்னு சொன்னமா அதுதான் சொல்லிங்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
போய்
வாய மூடுற, வாய மூடுற.
ஏய், எனது கிஷ்கிந்தைக்கு உங்கள் இருவரை நான் எதற்காக அழைத்து செல்ல போகிறது தெரியுமா?
மெரிடா மெரிடா.
ஆ
எனது அருமை மகன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன் அங்கதன் தங்க தொட்டிலே தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருக்கிறான்.
ஆ
அவன் விளையாடும் சமயத்தில் உங்கள் இருவரையும் வேடிக்கை காண்பிப்பதற்காக இவனை ஒரு 10 தலை பூச்சியாகும், உன்னை ஒரு 8 கால் பூச்சியாகும் அந்த தங்க தொட்டில் மேலாக தொங்கப்பட்டு வேடிக்கை காட்டப் மகனுக்கு. அது மட்டும் கிடையாதா, இங்கிருந்து நான் கிஷ்கந்தைக்கு செல்லும் சமயத்தில் ஆகாய மார்க்கமாக பறந்து கொண்டே காடு மேடு மலை செடி கொடி மரம் என்று போராமல் உங்களை தர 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 இழுத்து செல்ல போகிறேன்.
எப்படி ஒன்மே மலை கொடி முள்ளு செடி எல்லாத்தையும் இழுத்துன்னு போங்க. என்னை மட்டும் அந்த பிள்ளை மூச்சிலேயே இழுத்துன்னு போங்க.
உன் தலைவனே செடி கொடி மரம் எது வேணாலும் இழுத்துங்களா, உன்னை
அவன் ஆமா.
என் பலம் இருக்கின்றது, என் பலம்.
மட்டும்
கம்மியாச்சு
பிலாபூசி மேல இழுத்து போனோம்.
நப்பமான உடம்பு
தக தகன மினுது.
உடம்பு
என்ன சாப்பிடுற?
வெறும் குங்குமப்பூ.
குங்குமப்பூ எப்படி சாப்பிடுற?
அது கேட்டேன், எப்படிப்பா சாப்பிடணும் சகப்பாகணும்னு கேட்டேன். ஒருத்தன் சொன்னான் கடையில் போய் குங்குமப்பூன்னு கேள்ப்பா கொடுப்பேன்னு சொன்னான் ஒருத்தன்.
சரி,
நான் போய் கொடுத்து 10 ரூபா கொடுத்தோன்னா அவன் குங்குமப்பூ இந்த பட்டு வாரி கொடுத்தான். அது எப்படிப்பா சாப்பிடணும்னு கேட்டேன். ஒயின் ஷாப்புக்கு போப்பா,
ஒயிட் சாப்பிட்டியா? குங்குமப்பூ எடுத்துக்கினியா?
அது எடுத்துன்னு போய் அங்கே போய் ஒயின் ஷாப்பில் ஒரு 150 ரூபா கொடுத்தா கொடுப்பான். அதை வாங்கிட்டு வந்து திட்டமாக தண்ணியில் கலக்காத அதை ஊற்றிடு. ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு இந்த குங்குமப்பூ கொட்டி அப்படியே குச்சி விட்டு ஆட்டி கண்ணை மூடி குச்சிருப்பான்.
சரி,
அந்த மாதிரி தான் குச்சிங்கிறேன். பேதி ஆகுது எனக்கு.
டேய், குங்கும பூன்றது சின்ன டப்பால வரும். நீ என்ன 10 ரூபாய் பாக்கெட்ல தராங்கன்றா? என் மல்லிக்கல்லியா?
மல்லிகை கொடுத்தான்பா அவன்.
அடா மூதேவியா, அது குங்கும பூ இல்ல, வாசக்காலுக்கு வைக்கிற கொங்கும் அது.
ரொம்ப பேதி ஆகுது எனக்கு.
ஏய், குங்கும பூவுக்கும் குங்குமத்துக்கும் வித்தியாசம் தெரியாது இருக்கிற.
என்ன பண்ற, என் நேரம் சரி கிடையாது.
சரி, உங்களை விட போக முடியாது. கிஷ்கிந்தாபுரி கிடைக்கிற செல்வி.
வேண்டாம், வேண்டாம், போய். வேண்டாம்.